ஐடி எடுத்தா தெரியாது உனக்கு? ஐடி கூட இல்லைன்ற போகிறக்கு நாய்.
ஐடியா
இதே தொழிலாளர் உங்களுக்கு திருந்த மாட்டேங்கிறீங்க. மற்றவங்க அப்பா அம்மா ஏதாவது பிச்சை எடுத்துக்க விட்டோங்க.
நீ நீயாவே சொல்ற, பேக்க சொல்ற, எல்லாமே நீயா கத்தி
இல்லை
சார் நீங்க சார் பேக் சார் பேக்
அவனா சொல்றான். நம்ம கேட்கவே கிடையாது, அவனா தான் சொல்றான்.
பல்லாவது விசேஷம் இன்ஃபார்ம் பண்ணாங்க ரயில்வே ஸ்டேஷன். அவங்க உங்கள் அக்யூஸ் அவங்க இது இருக்காங்க.
போயிட்டு இருக்கணும்.
இல்லை இல்லை, உட்காந்து வெயிட் பண்ணுங்க உள்ளே.
பல்லாட்டில் உட்காந்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சார் அப்படி இல்லை சார், அவனும் தெரியாது சார். என் கூட ஃப்ரெண்டு சார் டிக்கெட்ல மாட்டினான் சார்.
எல்லாம் அவ்வளோதான்.
சார் அதில் பாத்தி சார், அதில் பாத்தீங்களா என்
இல்லை இல்லை,
பாவம் கிடையாது, இதே பாவம்.
மூஞ்சி தெரியுதா சார்? சார் என் மூஞ்சி தெரியுதா சார்? அதில் மூஞ்சே தெரியாது சார். நீங்க வேணா பாருங்க சார், என் மூஞ்சே தெரியாது சார்.
இவனை கேள்வி கேட்கறான்.
அதுல அது மாதிரிலாம் பையன்லாம் நான் கிடையாது சார். கத்தியெல்லாம் ஐயா அந்த கும்பலே வந்து பலரும் ஆமா பலரும் போயிட்டுங்க.
நடந்த பிரச்சனை பத்தி சொல்றீங்க. இந்த கும்பலே பல்லாவரம் போய் அந்த கும்பல் அங்க
எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்க
இந்த கும்பலில் யார் இப்போ?
அந்த கும்பல் யாரு?
இந்த கும்பல் யார்?
அந்த
ஆமா
கும்பல்ல ஒரு கான்டாக்ட்
கும்பலே அதெல்லாம் வேணாம்.
ஏன்னா ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் என் கூட
இங்க பாருங்க,
ரெண்டு பேரும்
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுலங்க அந்த கும்பல் யாரு?
நான் காமிச்சிட்டு கொஞ்சம்
கும்பல் வந்து ஒரு 40 பேர் 50 பேர்.
என்ன பையன் யாரு?
அவனுங்க எல்லாம் பச்சை பசங்க.
ஆமா, அவங்க எங்க எந்த இடத்துல
அதுல எனக்கு தெரியல. எல்லாமே ஒன்னா தான் வருவாங்க. எப்பவுமே ஒன்னா தான் வருவானுங்க.
என்ன
அதுல எனக்கு தெரியாதுங்க. அவனை கூப்பிட்டானுங்க. நான் வந்து மாட்டிக்கிறேன். அவங்க எனக்கு அவ்வளோ பாய்க்கெல்லாம் கிடையாதுங்க. பழந்தாங்கள வந்து அவனுக்கு முன்னாடியே வந்து மாட்டி நிற்கிறானுங்க டிடிஆர் கிட்ட.
கொஞ்சம் முன்னாடி
நான் முன்னாடி ட்ரெயின்ல வந்தேங்கய்யா.
கூப்பிட்டு நான் வந்து உன்னை மாட்டி போறல.
ம்
அவன் உன்னை எங்க கூப்பிட்டான்?
அவன் நுங்கம்பாக்கத்துல சொல்லுவேன்.
உங்க கூப்பிட்டு எங்க போகணும்னு சொல்லி கூப்பிட்டான்.
ஆமா நம்ம எப்பயுமே போற மாதிரி தாங்கய்யா. கூப்பிட்டாங்க, ஏய் வாடா ஃபோன் பண்ணி ட்ரெயின் வந்துடா போலாம்டா வாடான்னு கூப்பிட்டாங்கய்யா. நான் வந்தேங்கய்யா. என் ஃப்ரெண்டு அவன் எனக்கு தெரிஞ்சோம் ஃப்ரெண்டு வந்தோம். வந்துட்டு வந்தானுங்க எல்லாருமே. அவனுக்கு யாரு கூடயுமே நான் பேச மாட்டேன். அவ்வளோ எனக்கு பாய்க்கலாம் கிடையாது. நான் தனியாக வந்துட்டு நான் வந்து மாதத்துக்கு ஒரு டைம், 2 டைம், 3 டைம், 4 டைம் தான் வருவேன் நான் காலேஜுக்கு.
ஆனா போன் பண்ணி மட்டும் உன்னை கூப்பிடுவாங்க.
வாரத்துக்கு ஒரு டைம் வந்து காலேஜ் அட்டனன்ஸ் போட்டு.
நான் கேட்கறதுக்கு மட்டும் சொல்லு, உன் வரலாறு வேணாம்.
ஐயா நான் அப்படிலாம் போயிலாம் சொல்ல மாட்டேங்கய்யா.
என்ன நடந்த சம்பவம் நடந்துச்சு
ஐயா
எங்க உட்காந்து சரக்கு
எங்க
இப்போ கொடுங்கய்யா.
அடிச்சீங்க, எங்க உட்காந்து பேசுனீங்க?
அவரு இவர் கேமரா கூட பாருங்க. என் போட்டோ இருந்துன்னா நீங்க நான் வேணா பண்ணுங்கய்யா.
நான் உன்னை கேட்கலடா. அந்த
தம்பி அவர் கேட்கறதுக்கு பதில்
சார் நீங்க தான் சார் அடிக்கிறீங்க சார்.
பழகி போனாங்களே அவங்க யாருன்னு
நான் எதுவுமே
ஆமாடா,
அந்த
பண்ணலைங்க சார்.
உன்னை ஒன்றும் கொஞ்சம் மாட்டாங்க.
கிளம்பி போனவங்க என்ன இருக்குது பாரு. அந்த கிளம்பி போனவன் டேய், அந்த
சார் நான் எதுவுமே பண்ணலைங்க சார். நாங்கள்
உன்னை இன்னும் கொஞ்சம் உனக்கு
கிளம்பி போனதுல மாரிசன் போனானே அவங்க கூட எத்தனை பேர்?
அவன் 40 பேர் இருப்பாங்க சார்.
40 பேர் வந்துருக்காங்கன்னா காலேஜ்ல இருந்து இப்போ கிண்டியில் ஏதாவது பாதி பேர் இறங்கினாங்களா?
கிண்டியில் யாருமே இருக்குங்க சார்.
இங்க
அதெல்லாம் தெரியும் சார். பழந்தவன் வந்து டிக்கெட் எல்லாம் மாட்டிக்கிட்டு நான் மாட்டல சார்.
நீ வந்து டீட்டில் மாட்டினா நீ அந்த ட்ரெயின்ல வரல, நீ அந்த இருடா, அந்த ட்ரெயின் வரல, உன்னை பின்னாடி வந்த உன்னை கூப்பிட்டாங்கல்ல, நீ நுங்கம்பாக்கத்துல அவனை பார்த்தல, அப்புறம் ஏன் வேற ட்ரெயின்ல இருந்தாங்க?
நாம அந்த ட்ரெயின்ல வரலைங்க சார். நான் வரலைங்க சார். பின்னாடி வந்து சார். ஆமாம் சார். ஆமாம் சார். சார் அவங்க வந்து நான் மேலே போயிட்டு வர சொல்லி அவன் ட்ரெயின் ஏறி போயிட்டாங்க சார். நான் இங்கே உட்காந்துருந்தேன் சார்.
அவனுக்கு வந்துட்டாங்க. நீ நுங்கம்பாக்கத்துல போயிட்டானுங்க.
ஆமாம், அவங்க ட்ரெயின் ஏறி போயிட்டானுங்க சார். அவங்க போயிட்டானுங்க சார். என்னை விட்டு.
அவங்க வந்தாங்க. இங்கே அவன் மட்டும் மாட்டிக்கினா மற்றபடி உன்னை வந்து ஃபோன் பண்ணி எல்லாரும் கூப்பிட்டாங்க, உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமாம் மாட்டினாங்க சார். ஆமாம் எல்லாருமே போயிட்டாங்க சார். என்னை விட்டு போயிட்டானுங்க சார். அவங்களே அவங்க என் கூட ஏரியா பையனா தான் கூட்டிட்டு போவாங்க சார்.
ஏதோ விசேஷம் தான் இப்போ.
நான் ஏதோ ஒரு ஏரியான்னு சொல்லிட்டு என்னை விட்டு போயிட்டானுங்க சார். நான் தான் சார் பண்ணுறது. நான் படிச்சுட்டு நான் போக போகிறேன் சார்.
சரி வெயிட் வெயிட் பண்ணு.
அப்புறம் எங்க
சார் இங்கே தான் சார் பீர் வாங்கி கொடுத்தான் சார் பையன்
ஆமாம் ஆமாம், ஏதோ பொய் சொல்கிறான்.
இல்லை, மறைக்கிறேன்.
சார். நான் எதுவும் மறைக்கலைங்க சார், உண்மையாக தான் சார் சொல்கிறேன்.
வா ராஜா.
மாதேஷ்.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன் வணக்கம், இது தொடர்பான மேலும் விவரங்களை பகிரலாம்.
சென்னை காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண் காவலர் ஒருவர் இரு தினங்களுக்கு முன்பு அவர் இரவு நேரத்துல ரயிலில், மின்சார ரயிலில் அவர் பயணித்து பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் இறங்கிய போது அந்த பெண் காவலரிடம் ஒரு நபர் வந்து அத்துமீறல், பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு அவருடைய தங்கச் சங்கிலியை பறிப்பதற்கு முயன்றிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த சத்தியபாலு என்ற ஒரு குற்றவாளியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் இது தொடர்பாக எந்த இடத்தில் இந்த சம்பவம் நடந்தது, என்னென்ன நடந்திருக்கிறது, அதே போன்று இதுல இருக்க ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா பதிவுகள் இவற்றை கைப்பற்றி விசாரணையில் வந்து ஒரு பக்கம் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில ஒரு சில நபர்கள், இளைஞர்கள் அவர்கள் கொண்டு வந்த பையில் கத்தி உள்ளிட்ட அந்த பயங்கரமான ஆயுதங்கள் எல்லாமே வந்து இருந்திருக்கிறது. அவற்றை வந்து எடுத்திருக்கிறார்கள். இந்த நபர்கள் ரயில் நிலையத்தில் வேறு யாரேனும் தாக்குவதற்காக இதை வைத்திருக்கலாம் என்று பொதுமக்கள் சிலர் தகவல் கொடுக்க உடனடியாக இது தொடர்பான அந்த வழக்கினுடைய விசாரணையில் இருந்த போலீசார் ஓடி வந்து இந்த சில இளைஞர்களை வந்து சுற்றி வளைத்து பிடித்திருக்கிறார்கள். அந்த பையில் வந்து கத்தியுடன் நின்றிருந்த நபர்கள் அங்கிருந்து சென்றுவிட்ட நிலையில மீதம் இருக்கக்கூடிய சந்தேகத்தின் அடிப்படையில ஒரு சில கல்லூரி மாணவர்களை தற்பொழுது பிடித்திருக்கிறார்கள். அவர்களிடம் இங்கு நின்றிருந்த நபர்களை, கத்தியை வைத்துக் கொண்டிருந்த அந்த நின்றிருந்த நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை வந்து நடைபெற்று வருகிறது. இரு தரப்பினருமே வந்து மாணவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று காவல்துறையினர் சந்தேகிக்கிறார்கள். அதாவது கத்தியுடன் நின்றிருந்த அந்த நபர்கள் மாணவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சந்தேகிப்பதனால கல்லூரி மாணவர்கள் சிலரை பிடித்து தற்பொழுது அவர்களிடம் விசாரணை வந்து நடத்தப்பட்டு வருகிறது. அவர்களுடைய வீடியோ காட்சிகளை வைத்தும் வந்து விசாரணை வந்து நடத்துகின்றனர். அந்த பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் வேறு ஏதும் தாக்குதலில் ஈடுபடுவதற்கு, ரயிலில் வரக்கூடிய நபர்களை தாக்குதலில் ஈடுபடுவதற்காக அவர்கள் கத்தியுடன் வந்தார்களா என்ற கோணத்தில் வந்து விசாரணை வந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ரூட்டுத்தள பிரச்சனையில வந்து பேருந்தில் செல்லக்கூடிய மாணவர்கள் இருவேறு கல்லூரி மாணவர்கள் மோதிக்கொள்வார்கள். அதே போன்று இந்த புறநகர் ரயிலில் பயணிக்கக்கூடிய மாணவர்களும் வந்து அவ்வப்போது வந்து மோதலில் ஈடுபடுவது வழக்கமாக நடந்து வரக்கூடிய நிலையில் இந்த சம்பவமும் அது போன்ற ஒரு மோதலில் ஈடுபடுவதற்காக அவர்கள் கத்தியுடன் வந்தார்களா என்ற கோணத்தில் தற்பொழுது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது.